ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஜனவரி மாதத்தினுடைய கடைசி வாரத்துல என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் துலாம் ராசி நேயர்கள் வந்து அடைய போறாங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த துலாம் ராசி நேயர்களுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்கு, இந்த வாரத்துல இதன் மூலமா என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் இவங்க அடைய போறாங்க, எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்க வேண்டும், மேலும் அவர்கள் இந்த வாரம் முழுவதும் நல்ல பலன்களை அடைய செய்யக்கூடிய எளிமையான பரிகார முறைகள் என்ன அப்படின்றத எல்லாத்தையுமே இப்ப பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மாதத்தில் வரக்கூடிய ராசி பலன்கள் எவ்வளவு முக்கியமானதோ அதே போல வார ராசி பலன்களும் முக்கியமானது. வாரத்தினுடைய முதல் நாள் அன்று, அதுவும் விடுமுறையாக இருக்கக்கூடிய அந்த நாளில் நம்ம அந்த வாரம் முழுவதும் நடைபெறக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ளும் பொழுது அந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை கண்டிப்பாக நம்மளால் திட்டமிட்டு வந்து சரி செய்ய முடியும். அதற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியது தாங்க இந்த ராசி பலன். வேத ஜோதிடத்தினுடைய அடிப்படையில் இந்த ராசி பலன்கள் எல்லாமே கிரகநிலைகளுடைய அடிப்படையில் தான் வந்து கணக்கீடு செய்கிறாங்க. அதனால தான் கிரக அமைப்புகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படுது. அந்த வகையில் ஜனவரி மாதத்தினுடைய கடைசி வாரம், அதாவது 29ஆம் தேதி முதல் பிப்ரவரி 4ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட 7 நாட்களிலும் என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாம். நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பார்க்கையில சூரிய பகவான் மகர ராசியில அமர்ந்திருக்காரு. செவ்வாய் தனுசு ராசியில அமர்ந்திருக்காரு. புதன் தனுசு ராசியில இருக்காரு. பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு இவர் மகர ராசிக்கு வந்து செல்ல போறாரு. மேசத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கூடவே சுக்கிர பகவான் தனுசு ராசியில அமர்ந்திருக்காருங்க. கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் அனைத்துமே சஞ்சாரம் செய்யுது. கூடவே இந்த வாரம் முழுவதுமே சந்திர பகவான் கடகம், சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகள்ல பயணம் செய்ய போறாரு. இதன் காரணமா விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமானது ஏற்படுங்க. இதனால இந்த ராசிக்காரங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இப்ப வாங்க இந்த கிரக அமைப்புகளின் மூலமா துலாம் ராசி நேயர்கள் இந்த 7 நாட்கள்ல என்ன மாதிரியான பலன்களை அடைய போறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடுங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
பலன்களை தரக்கூடிய கிரகம் தான் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட ராசிக்காரங்க தாங்க துலாம் ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு 4வது இடத்துல சூரிய பகவான் காணப்படுறாரு.
இதனால நிறைய காரிய தடைகளானது ஏற்படுங்க. மறைமுகமா உங்களுக்காக நிறைய எதிர்ப்புகளும் வந்து இருக்கும். அந்த எதிர்ப்புகளை எல்லாம் முறியடிக்க வேண்டிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இந்த வாரத்துல இருக்கக்கூடிய சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு அவ்வளவு சாதகமா இல்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். கூடவே செவ்வாய் பகவானை பார்த்தீங்கன்னா 3வது இடத்துல வந்து அமர்ந்திருக்காரு. இவருடைய அமைப்பின் மூலமா நண்பர்களும் உங்களுக்கு விரோதிகளாக வந்து மாறிடுவாங்க. தேவையில்லாத அலைச்சலால பொருள் செலவுகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மந்தமாகவே நடைபெறும். புதன் பகவான் உங்களுக்கு 3 மற்றும் 4வது வீட்டில் அமர்ந்திருக்காரு. இதனால உறவினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கவே இருக்காதுங்க. அதனால உறவினர்களுடைய ஆதரவுகளை எல்லாம் எதிர்பார்க்காம உங்களுடைய முயற்சிகளை மட்டுமே கையெடுத்து ரொம்பவே யோசித்து நீங்கள் ஒரு சில செயல்பாடுகளை செய்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். உறவுகளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் கூட ஏற்படும். ஏமாற்றங்களும் பொருள் இழப்பும் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு காணப்படுதுங்க. கூடவே குரு பகவான் உங்களுக்கு பார்க்கையில 6வது இடத்துல வந்து இருக்காரு. இதனால உங்களுக்கு மனக்கவலைகளானது ஏற்படும். கூடவே இந்த வாரம் தொழில் விஷயமாக நீங்க குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. சுக்கிர பகவான் 3வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால வெளிவட்டாரத்துல உங்களுக்கான செல்வாக்கு அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக உதவி செய்வதில் நீங்க ரொம்பவே முன்னாடி வந்து நிற்பீங்க. அவர்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு இந்த டைம்ல கண்டிப்பா வந்து தேவைப்படுங்க. மேலும் வெளிநாட்டில் இருந்து உங்களுக்காக நல்ல செய்திகளானது வந்து சேரும். சனி பகவான் 5வது வீட்டில் வந்து இருக்காரு. இதனால ஆன்லைன் சூதாட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் ஈடுபடாம எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்து உங்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படுங்க. கூடவே ராகு பகவான் உங்களுக்கு 6வது இடத்துல இருக்காரு. பிள்ளைகளை பற்றிய கவலைகள் தற்போது உங்களுக்கு அதிகரிக்கலாம். மேலும் இந்த வாரத்துல பிள்ளைகளை பற்றிய கவலைகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டிய சூழ்நிலையானது காணப்படுதுங்க. கேது பகவான் உங்கள் ராசிக்கு 12வது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இதனால சின்னதாக ஏதாவது விபத்துக்கள் ஏற்படலாம். அதனால பயணங்களின் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. குறிப்பாக வண்டி வாகனங்களில் ட்ராவல் பண்ணக்கூடிய துலாம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா ரொம்பவே வந்து எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் ஒரு சில சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டது. மேலும் இந்த வாரம் நிதிநிலை தொடர்பாக உங்களது மனதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளானது ஓடிக்கொண்டே தாங்க இருக்கும். இதனால மன அழுத்தத்திற்கு கூட நீங்க ஆளாகுவீங்க. 5வது வீட்டில் சனி பகவான் இருப்பதால பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலையும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. வேலை நிமித்தம் காரணமாக நீங்கள் அடிக்கடி வெளியில செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். அதனால உங்களுடைய உணவு பழக்கத்துல வந்து கவனம் செலுத்துங்க. வேலை அதிகமாக இருக்கும் பொழுது உணவு விஷயத்துலலாம் நம்ம வந்து கவனம் செலுத்தாமல் போயிடுவோம். அதே போல் உங்களுக்கும் அது மாதிரியான எண்ணங்கள் தாங்க ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு நல்ல ஒரு உணவு பழக்கத்தை வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க.
இப்படி நீங்கள் செய்யாமல் விட்டீங்க அப்படின்னா உங்களது உடல் நலம் மோசமடைவதோடு மட்டும் இல்லாமல் சில பலவீனங்களையும் வந்து நீங்கள் உணருவீங்க. காரணம், நம்மளுடைய உடல் நலம் நல்லபடியாக இருப்பதற்கு தேவையான ஒன்றே உணவு தாங்க. அந்த உணவை சரியான நேரத்தில் சரியான அளவில் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது தான் உடல் நலமானது ஆரோக்கியத்தோடு காணப்படும். அதனால் துலாம் ராசி நேயர்களே, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப அக்கறையாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த வாரம் ஒரு சிலர் உங்களுடைய மனைவிக்காக உங்களது பணத்தை நிறைய செலவழிப்பதை வந்து பார்க்க முடியும். அத்தகைய சூழ்நிலையில நீங்க அவர்களோட ஒரு அழகான பயணத்திற்கு செல்வதற்கும் வாய்ப்பிடலாங்க. அப்படிப்பட்ட வாய்ப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஒருவேளை திருமணமான புதுமண தம்பதிகளாக இருக்கீங்க அப்படின்னா இது போல வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது தவற விடாம போயிட்டு வாங்க. ஏன்னா இது போன்ற பயணங்களின் பொழுது ஒருவரை ஒருவர் நல்லபடியாக புரிந்து கொள்றதுக்கும் மனம் விட்டு பேசுவதற்கும் ஒரு சிறந்த அமைப்பாகவே இருக்குங்க. அதனால கண்டிப்பாக யாருமே தவற விட்டுறாதீங்க. இந்த ஒரு பயணமானது உங்களது வாழ்க்கையை ரொம்பவே அழகாக்கி கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாறுபாடும் கிடையாது. மேலும் ஒரு சிலர் இது போல வெளியில செல்லலாம் அப்படின்னு நிறைய டைம் வந்து நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. அது மாதிரியெல்லாம் நடந்திருக்காது. ஆனால் இந்த டைம் நீங்கள் அது மாதிரி பிளான் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் போயிட்டு வர முடியும். முடிந்த அளவுக்கு உங்களுடைய நலன் விரும்பிக்காகவும் அன்புக்குரியவருக்காகவும் நேரத்தை வந்து செலவீடு செய்யுங்க. அப்போதுதான் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நீடிக்கும். இது போல் வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுவதால் பணமானது அதிக அளவு வந்து செலவழியலாங்க. மேலும் இது உங்களுக்கு ஒரு சில தீங்குகளையும் வந்து விளைவிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கிடையே ஒரு சில கருத்து வேறுபாடுகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இந்த டைமில் தாங்க துலாம் ராசி நேயர்களே நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சிக்க போறீங்க. எந்த ஒரு வீட்லேயுமே கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் இருக்கவே முடியாது அப்படின்றத இந்த டைம் நீங்கள் நல்லாவே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. கூடவே துலாம் ராசி நேயர்களே, நீங்கள் எப்போதுமே உங்களது குடும்ப பிரச்சனைகளை மற்ற பொதுவான நண்பர்களோட எப்போதுமே வந்து நீங்கள் பகிர்ந்துக்காதீங்க. ஏன்னா இது போன்ற விஷயங்களை நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. இது போன்ற பிரச்சனைகளை மற்றவங்க தெரிஞ்சிக்கும் பொழுது அவங்க உங்களை ஒரு கேலி பொருளாக வந்து பயன்படுத்துவாங்க. இதனால உங்களுக்கு மன உளைச்சலானது அதிகரிப்பதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. மேலும் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் தொழிலில் முன்னேற்றம் அடையிறதுல கொஞ்சம் சிரமங்கள் வந்து சந்திக்கலாம். ஆனால் உங்களை உயர்ந்தவராக கருதி இந்த நேரத்தில் மற்றவங்களுக்கு உங்களுடைய உதவி வந்து தேவைப்படும். அவர்களுக்காக நீங்கள் உதவியும் வந்து செய்வீங்க. ஆனால் இதே ஒரு கட்டத்தில் உங்களுக்கு உதவி தேவைப்படக்கூடிய நிலையில் அவர்கள் உங்களுக்கு உதவுவது அப்படிங்கிறது சந்தேகமான விஷயந்தாங்க. இதனால் எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு சில தோல்விகளை கூட சந்திக்கலாம். ஆனாலும் துலாம் ராசியை உடைய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவே காணப்படுதுங்க. இந்த நேரத்தில் கல்வியில சற்று எச்சரிக்கையாக நீங்கள் இருந்தாலுமே கூட ரொம்பவே அனுகூலமான பலன்களை எல்லாம் பெற முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு சில முன்னேற்றங்களை வந்து பார்க்க முடியும். அதற்கு நீங்கள் கடினமாக உழைத்தால் கண்டிப்பாக நடைபெறும். நிதி ரீதியாகவும் எந்த ஒரு கஷ்டமும் உங்களுக்கு ஏற்படாது.
மேலும் ஜனவரி மாதத்தினுடைய கடைசி வாரத்தில் மேலும் துலாம் ராசி நேயர்கள் நல்ல பலன்களை எல்லாம் அடைவதற்கு ஒரு எளிமையான பரிகாரமும் வந்து இருக்குங்க. அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத இப்போ சொல்லிடுறோம், தவறாமல் வந்து செய்து பாருங்க. ஓம் கிரான் கிரீன் கிரான் குர்வே நமக அப்படின்ற இந்த ஒரு மந்திரம் தாங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்கள் தினம்தோறும் 11 முறை வந்து உச்சரிச்சுட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன்களை வந்து பார்க்கலாம். இந்த பதிவின் மூலமாக துலாம் ராசி நேயர்கள் ஜனவரி மாதத்தினுடைய கடைசி வாரத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யாராவது துலாம் ராசியில் காணப்படுறாங்கன்னா அவர்களும் இந்த பலன்களை வந்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.